முக்கியமான பிரச்சனைங்கிறது வாக்கு திருட்டு. வாக்கு திருட்டை பொறுத்த மட்டும் இந்த அரசு இந்த அரசும் தேர்தல் ஆணையமும் தொடர்ந்து ஒரு கைகோர்த்து இதை செய்ய விரும்புகிறார்கள். உச்ச நீதிமன்றத்தை பொறுத்த மட்டும் இதில் தலையிட மறுப்பது என்பது மிகவும் வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்கு. ஜனநாயகத்தினுடைய மிக முக்கியமான பிரச்சனையா இருக்கிறது வாக்கு. வாக்கு ச சிலருக்கு மட்டும் அதிகமான வாக்குகளும் திருட்டு வாக்குகளும் ஏழை மக்களுடைய வாக்குகளை எடுக்கின்ற ஒரு புதிய திட்டத்தை பாஜக அறிமுகப்படுத்தி குறிப்பிட்ட சில தொகுதிகளில் அதை செய்து வெற்றி பெற முயற்சித்திருக்கிறது, வெற்றியும் பெற்றிருக்கிறது. அதை கண்டுபிடித்ததனுடைய விளைவாகத்தான் பெங்களூர் மத்திய தொகுதியிலே இருபத்தெட்டாயிரம் வாக்குகளில் மிகப்பெரிய தவறு நடந்திருக்கிறது என்று எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் எடுத்துரைத்தார்கள். இதற்கு தொடர்ந்து சட்ட வல்லுநர்கள் கூட கலந்தாலோசித்து காங்கிரஸ் கட்சி இதற்கான அடுத்த முடிவு எடுக்கும்.
இந்த உச்ச நீதிமன்றம் வந்து
என்னை பொறுத்த மட்டும் எந்த ஒரு நீதிமன்ற தீர்ப்பும் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டியது. அண்ணன் L Murugan ஐ பொறுத்த மட்டும் உயர்நீதிமன்ற தீர்ப்பு அப்புறம் மத்திய அரசுக்கு சவுக்கடியா, உச்ச நீதிமன்ற தீர்ப்பு மாநில அரசுக்கு சவுக்கடின்னு சொன்னீங்கன்னா, இதை பொறுத்த மட்டும் உச்ச நீதிமன்றத்தில் இரண்டு வழக்குகள் சென்றன. ஒன்று எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணி ஒரு Supreme Court ஜட்ஜோட மானிட்டரில் மானிட்டர்ஷிப்பில் இது நடத்தணுங்கிறது தான் தாவக்காவினுடைய பேசிக் அவங்களுடைய பிளி, அவங்க கேட்டது. இன்னொரு புள்ளி வேற க வேற அதில் பாதிக்கப்பட்டவர்களாக அதிமுகவோட புள்ளியா இருக்கலாம். அது பாதிக்கப்பட்டவர்களுடைய சார்பாக பிசி சிபிஐ விசாரணை வேணுங்கிறது. இதை தவெக ஓட புள்ளியில கிடையாது. ஆனாலும் Supreme Court ஆர்டர் பண்ணியிருக்கு. அதை பொறுத்த மட்டும் எந்த ஒரு எங்களை பொறுத்த மட்டும் உச்ச நீதிமன்ற தீர்ப்பை ஏற்கிறோம். ஆனால் சிபிஐ வந்து நியாயத்தை கண்டுபிடிச்சிரும், சிபிஐ வந்து உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிச்சிருவாங்க, உடனடியாக விசாரணை முடிஞ்சிடும் அப்படிங்கிறனால நம்ம கண்ணுக்கு எதிர்ப்பா பார்க்க முடியுது. திருப்புவனத்தில் திருப்புவனத்தில் நடந்த அஜி அஜித்குமாருடைய படுகொலையை சிபிஐ என்ன பண்ணி வச்சிருக்கு? இது வரைக்கும் எந்த நன்மையில சிபிஐ வச்சிருக்கு? சிபிஐ பொறுத்தவரைக்கும் சிபிஐனுடைய பிரச்சனையும் அவர்களுக்கு ஆள் கிடையாது, வேலை பார்க்கறதுக்கு ஆள் கிடையாது. டெபுடேஷன்ல தான் ஆள் எடுக்க வேண்டியது இருக்கு. எடுத்துக்காட்டுக்காக திரு அசோக் கர்க் கர்க் அவர்கள் டெபுடேஷன்ல சிபிஐல இருந்தார். இங்கே மதுரைக்கு அப்புறம் அவர் சிபிஐக்கு போனார். அதனால அதிகாரிகள் இல்லாமல் சிபிஐ தத்தளிக்கிறது, அதிக வழக்குகள் வருகின்றன. அது அதை பொறுத்த மட்டும் ஒரு சரியான ஒரு தீர்வு காண முடியாத ஒரு அமைப்பாக மாறிக்கொண்டிருக்கிறது. இதுதான் சிபிஐனுடைய பிரச்சனை. சிபிஐ என்பது அமித்ஷா அவர்களுடைய நரக பிரதமருக்கு ரிப்போர்ட் பண்ணாலும் அமித்ஷா அவர்களுடைய கைக்கு வந்திருந்தது. அதனாலதான் சிபிஐ வழக்கு என்பது உடனே தீர்வாயிரும், உடனே நியாயம் கிடைச்சிருங்கிறதெல்லாம் வெறும் அதெல்லாம் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. இப்போ வெறும் அது வெறும் கண் துடைப்புத்தான். திரு அமித்ஷா கையில் சிபிஐ இருக்கு. சிபிஐ அவர் எப்படி பயன்படுத்தணும்னு நினைக்கிறாரோ, L Murugan சொல்றாப்புல பயன்படுத்தணும்னு நினைக்கிறாரா இல்ல திரு அண்ணாமலை சொல்றாப்புல பயன்படுத்தணும்னு நினைக்கிறாங்கிறத திரு அண்ணாமலை அமித்ஷா அவர்கள் தான் முடிவு செய்வார். பொறுத்த மட்டும் எங்கெல்லாம் கூட்டணி வைக்குதோ, எங்கெல்லாம் உறவுகள் வைக்குதோ அந்த தோழமை கட்சிகளை அடிச்சு சாப்பிட்டு பாஜக பெரிதாகிறது தான் அதனுடைய டிஎன்ஏல இருக்குது. பாஜக ஜனதா கட்சியாக இருக்கட்டும், ஜனதா தளமாக இருக்கட்டும், லோக் சக்தி ஜனதா இருக்கட்டும், அல்லது சிவசேனா கட்சியாக இருக்கட்டும், அல்லது நம்ம ஜேடியூவா இருக்கு ஜேடியூவா இருக்கட்டும், இப்போ ஐக்கிய ஜனதா தளமாக இருக்கட்டும், எல்லா மாநிலங்களும் இதே தான் நடந்துகிட்டு இருக்கு. இது அடுத்த அடுத்த அவர்களுடைய கட்டம் என்பது அதிமுக. அதிமுகவை முழுசா அடிச்சு சாப்பிடணும் அப்படிங்கிறக்காக அமித்ஷா அண்ணா அதிமுகவை மாற்றிருக்கார்கள். அவர்கள் முழுசா அடிச்சு அடுத்தது ஜேடியூக்கு என்ன நடக்குதோ அதே தான் அண்ணா அமித்ஷா அதிமுகவுக்கு நடக்கும். ஈக்குவல் சீட்டு கேட்பாங்க. அதை எப்படி முறியடிக்கிற அது நட நடந்தே ஆகும். அதிமுகவை பொறுத்த மட்டும் முழுதா முழுதாக அதை விழுங்குவதற்காக அமித்ஷா திட்டம் போட்டிருக்கிறார் என்பது மட்டும் ரொம்ப உறுதி. அதற்குடைய முன்னோட்டம் தான் இப்ப ஐக்கிய ஜனதா தளத்துல பீகாரில் நடந்தது.
இந்த டேங்கர் லாரி உரிமையாளர் கடந்த அஞ்சு.
கூட்டி பேச வேண்டிய மிக முக்கியமான பிரச்சனை அவர் டேங்கர் லாரியினுடைய பிரச்சனைகளை உடனடியாக அரசு முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். இதில் காலம் தாழ்த்துவது என்பது இப்போ தீபாவளிக்கு முன்னால் இதை தீர்வு காண்பது என்பது ரொம்ப முக்கியம். தீபாவளி நேரத்தில் இப்படிப்பட்ட சிக்கல் வரக்கூடாது. அரசு அதற்கான உரிய நடவடிக்கை எடுக்கும்.